வணக்கம். சென்னை அண்ணா சாலை மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு அலுவலகத்தில் ஸ்மார்ட் மீட்டர் தொடர்பாக இந்த செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பின் பொதுச் செயலாளர் எஸ். ராஜேந்திரன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் உள்ள மின் இணைப்புகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் நடவடிக்கையை மத்திய அரசு நிர்பந்தத்தால் தமிழக அரசு அதனை மேற்கொள்ள உள்ளது. மத்திய அரசின் மின்சார சட்ட திருத்த மசோதா அதில் சொல்லப்பட்டுள்ள Revamped distribution service sector அடிப்படையில் மாநில மின் வாரியங்களுக்கு சொந்தமான மின் இணைப்புகளில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த வேண்டும் என்று கூறியுள்ளனர். துல்லியமான கணக்கீடு பெறுவதற்கு இது மேற்கொள்ளப்படுகிறது. இது நடைமுறைக்கு வந்தால் மின் மறு அமைப்பு செய்ய தோராயமாக 350 முதல் 400 வரை கட்ட வேண்டும். பராமரிக்கும் பணியை டெண்டர் எடுக்கும் தனியார் நிறுவனம்தான் செய்யும். மின்சார வாரிய ஊழியர்களுக்கும் ஸ்மார்ட் மீட்டர் பணிக்கும் தொடர்பில்லை. இதனால் மின் கணக்கீட்டாளர், கணக்கீட்டு மேற்பார்வையாளர், வருவாய் மேம்பாட்டாளர் பணி கேள்விக்குறியாக மாறும். தமிழகத்தில் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கேள்விக்குறியாக உள்ளது. நுகர்வோரை தேர்ந்தெடுக்கும் பணியை அந்த தனியார் நிறுவனம் செய்யும். ரைட்ஸ் ஆஃப் கன்சியூமர் சட்டத்தை திருத்தி உள்ளனர். 3 கோடி ஸ்மார்ட் மீட்டர் அமைக்க விடப்பட்டுள்ள குளோபல் டெண்டரை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். வருகின்ற 19ஆம் தேதி தமிழகத்தின் அனைத்து தெருக்களிலும் 1 லட்சம் துண்டு பிரசுரங்கள் கொடுக்க உள்ளோம். சட்டமன்றத்தில் 22ஆம் தேதி மின்சார வாரிய மானிய கோரிக்கை உள்ளது. அதற்கு முன்பு அனைத்து மின்வாரிய மேற்பார்வை அலுவலகம் முன்பு ஏப்ரல் 21ஆம் தேதி எங்கள் கோரிக்கைகளை வைத்து மாலை நேர தர்ணா போராட்டம் செய்ய உள்ளோம்.
முதல்ல எலக்ட்ரோ மெக்கானிக்கல் மீட்டர் இருந்துச்சு. 97, 98 காலகட்டத்தில் அதையெல்லாம் எடுத்துகிட்டு ஹை குவாலிட்டியாக கண்ணாடி மீட்டராக மாட்டினாங்க. அதுக்கப்புறம் 2007இல் மினி ஸ்மார்ட் மீட்டருங்கிற முறையில் ஸ்டாட்டிக் மீட்டர் மாட்டினோம். 2014இல் ஸ்டாட்டிக் மீட்டர் கொண்டு வந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய 3 கோடியே 40 லட்சம் மின் இணைப்புகளில் முழுமையாக இது மாற்ற வேண்டும் என்ற முறைக்கு அரசு போகுது. இதில் நாங்கள் ஏன் இதை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம், ஒரு பக்கம் டெக்னாலஜி வர வேண்டிய விஷயம், வரவேற்க வேண்டிய விஷயம். நுகர்வோருக்கு இதில் நன்மை இருக்கான்னா ஒரு பார்ட் நன்மை இருக்குது. நாங்கள் நுகர்வோர் வீட்டுக்கு மாதம் மாதம் ரீடிங் எடுக்க செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இப்போ சாமானிய மக்கள் பணம் கட்டவில்லை என்று சொன்னால் அலுவலகத்தில் வந்து அதுக்கு டிஸ்கனெக்ஷன் ரீகனெக்ஷன் ஃபீஸ் என்ற முறையில் 60 ரூபாய் கூட ஒரு பெனால்ட்டியோடு சேர்த்து கட்டிட்டு போகிற பழக்கம் என்பது இருக்குது. ஆனால் இந்த மெத்தட் இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னு சொன்னால் அவர்கள் மின் இணைப்பை மறு இணைப்பை பெறுவதற்கு தோராயமாக ஒரு 350 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் அவங்க செலவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. நம்பர் 1.
ரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மீட்டரை இப்போ விடுறது குளோபல் டெண்டரில் விடுறாங்க 3 கோடி மீட்டர். இந்த மீட்டரை பொருத்துவது, பராமரிப்பது போன்ற அனைத்து பணிகளையும் அந்த டெண்டர் எடுக்கக்கூடிய தனியார் நிறுவனம் தான் செய்யும். ஸோ மின்சார வாரிய ஊழியர்களுக்கும் இந்த மீட்டர் பொருத்துவதற்கும் சம்பந்தம் இல்லை. இதனால் மீட்டர் ரீடிங் எடுக்கக்கூடிய அந்த பணியிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய மாநிலம் முழுவதும் கணக்கீட்டாளர், அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய கணக்கீட்டு ஆய்வாளர், வருவாய் மேற்பார்வையாளர் போன்ற அத்துணை பதவிகளும் கேள்விக்குறியாக மாறும். அவங்க வேற பணிக்கு மாற்றம் செய்யப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அமைச்சர் ஏற்கனவே அதை சொல்லியிருக்கார். ஒன்று, அப்படி போகின்ற பொழுது தொழில்நுட்பம் வரும்போது நீங்கள் பணியாளர்களை எந்த விதத்திலையும் குறைக்காமல் பார்க்கணும். ஆனால் தமிழகத்தினுடைய படித்த இளைஞர்களுக்கு இதன் மூலம் வேலைவாய்ப்பு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாற இருக்கு. ரெண்டாவது, இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துகின்ற பொழுது நுகர்வோரை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை அந்த கம்பெனிக்கு கொடுக்குறான். அப்போ அந்த கம்பெனி யாரை தேர்ந்தெடுக்குன்னு கேட்டால் அதிகப்படியான மின் பயனீட்டை செய்து கொண்டிருக்கக்கூடிய நுகர்வோர்களுக்கு தேர்ந்தெடுக்கிற உரிமை என்பது அதில் வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ரைட்ஸ் ஆஃப் கன்சியூமர்னு சொல்லக்கூடிய சட்டத்தை 2020 திருத்தி இதற்கான விஷயங்களெல்லாம் அதில் பண்ணியிருக்காங்க. இப்போ 3 லட்சம் மீட்டரை உடனடியாக மாற்றணும்னு திட்டமிட்டா கூடி 475 கோடி ரூபாய் மின்சார வாரியத்துக்கு இதில் செலவாகுது. இதுக்கு ஒன்றிய அரசு தரக்கூடிய மானியம் வெறும் 53 கோடி, பாக்கி மாநில அரசு தான் அதை பண்ணணும். அப்போ நல்ல நிலையில் இருக்கக்கூடிய மீட்டர், ஏற்கனவே மின்சார வாரியனுடைய கடன் சுமை, இந்த கடன் சுமையோடு இப்போ இந்த 3 கோடி மீட்டரை மாட்ட ஆரம்பித்தோன்னு சொன்னால் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய அந்த static meter, high quality meter போன்ற இத்தனை மீட்டர்களையும் ஸ்கிராப் வேல்யூக்கு தான் போட வேண்டியிருக்கும். ஸோ நஷ்டம் என்பது ஒரு பக்கம் மின்சார வாரியம் ஏற்கனவே இருக்கக்கூடிய சொல்லை இன்னும் கூடுதலாக சுமக்க ஆரம்பிக்குது ஒன்று. ரெண்டாவது, இந்த ஸ்மார்ட் மீட்டர் இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னு சொன்னால் கன்சியூமருக்கு இன்னொரு பிரச்சனை என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்மார்ட் மீட்டர் விஷயத்தில் சொல்லியிருக்கிறது பீக் அவர் சார்ஜஸை கலெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. TOD, time of day tariff முறையில் வசூல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன டைம் ஆஃப் டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் ஒரு கால நேரம் இருக்குது, பீக் அவர் என்று சொல்லக்கூடிய நேரம். இப்போ மின்சார வாரியத்தில் பீக் அவர் நாங்கள் எதை சொல்கிறோன்னா, மாலை 6 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் மின்சாரத்தை பயன்படுத்துகின்ற வணிக நிறுவனங்கள், உயரழுத்த மின் நிறுவனங்களுக்கு எல்லாமே கூடுதலாக நான் கட்டணத்தை அந்த டேக்ஸை போட்டு வசூல் பண்ணுவோம். ஆனால் இது என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, என்டையராக எல்லா மின் இணைப்புகளுக்கும் நீங்கள் அந்த பீக் அவர் சார்ஜஸை கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னு வரும்பொழுது எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன் ஒரு நாளினோட 24 மணி நேரத்தை மூணாக பிரிக்கிறாங்க. தமிழகத்தில் எப்படியான ஆலோசனை வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், காலை 6 மணியிலிருந்து 10 மணி வரை, மாலை 6 மணியிலிருந்து 10 மணி வரை, இந்த 8 மணி நேரம் பீக் ஹவர்னு சொல்கிறாங்க. நீங்கள் சாதாரணமாக வீட்டில் இருக்கிறவங்க 6லிருந்து 10க்கு தான் காலையில் சமையல் மற்ற வேலைகள் என்பது நடக்கும். அதே மாதிரி மாலை 6 மணி அதே வேலை நடக்கும். கிரைண்டரு, மிக்சி எல்லாம் ஓட்டுறது, மோட்டர் ஏற்றுறது எல்லாமே இந்த வேலைகள் நடக்கும். இது பீக் ஹவர்னு சொல்லி உதாரணத்துக்கு மின்சார கட்டணம் 5 ரூபாய் என்று சொன்னால் கூடுதலாக 25% வசூல் செய்ய வேண்டும் என்ற முறையில் வரப்போகுது. அப்போ எப்போ 5 ரூபா கட்டணம் கிடைக்கும் அப்படின்னு கேள்வி வருகின்ற பொழுது அதுக்கிடையில் இன்னொன்று இருக்குதுங்கிறான். காலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை 1 ஹவரும், காலை 10 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் அந்த 9 மணி நேரத்திற்கு 15% கூடுதலாக கட்டணம் வசூல் செய்யப்படும். அப்போ 5 ரூபா கரண்ட் எப்போ கிடைக்கும்னு கேட்டால் இரவு 10 மணியிலிருந்து காலை 5 மணி வரை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் சாதாரண மக்கள் என்ன செய்வாங்க, தூக்கத்தை தலைச்சிட்டு வீட்டில் வந்து சமையல் வேலை பார்க்குறதும் கிரைண்டர் ஓட்டுறதும் மிக்சி ஓட்டுறதும் மோட்டர் தண்ணி ஏற்றுறதெல்லாம் இந்த காலை 10லிருந்து 5 வரைக்கும் செஞ்சால் தான் 5 ரூபா கரண்ட்டில் அவங்களுக்கு பெனிஃபிட் அடைய முடியும். ஸோ நம்முடைய உழைப்பு, உறக்கம் எல்லாமே மாறுகின்ற சூழல் என்பது இதில் உருவாகுது. நுகர்வோர் பாதிக்கப்படுறாங்க ஒன்று. ரெண்டாவது, இதுவரைக்கும் மின்சார வாரியத்தில் மீட்டருக்கான மாதாந்திர கட்டணம் என்பது இல்லை. 82, 83 காலகட்டங்களிலிருந்து அது ஒழிக்கப்பட்டு அது மீட்டர் வாடகை வாங்கக்கூடாதுன்னு சொல்லி மீட்டர் காஷியன் டெபாசிட் என்ற முறையில் ஒரு முறை சர்வீஸ் கனெக்ஷன் வாங்கும்போது வாங்கியிருந்தோம். ஆனால் இப்போ இதில் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, சிங்கிள் ஃபேஸ் மீட்டருக்கு 82 ரூபாயிலிருந்து 120 ரூபா வரைக்கும் வருது. அதே மாதிரி 3 ஃபேஸ் மீட்டராக இருந்தால் 150லேருந்து 250 வரைக்கும் மாத வாடகையாக செலுத்த வேண்டும். இப்போ என்ன சொல்கிறாங்க, மின்சார வாரியமே அந்த வாடகையை செலுத்தும் அப்படின்னு தனிநபருக்கு செலுத்தும் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக மீட்டர் காஸ்ட்டு 3700 ரூபா 4000 ரூபாய்க்குள்ள வந்துச்சுனால் நீங்கள் 7 வருஷம் தொடர்ந்து இந்த காசை நாங்கள் கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த மீட்டருக்கான கால அளவு 7 வருஷம் அப்படின்னு சொல்கிறான். ஸோ 7 வருஷத்துக்கு வருஷத்துக்கு 12 மாதம், ஒவ்வொரு மாதத்துக்கு 100 ரூபா கணக்கு போட்டால் கூடி வருஷத்துக்கு 1200 ரூபாய் என்ற முறையில் வரும். அப்படி 1200 போட்டால் 7 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8400 ரூபாய். மீட்டர் காஸ்ட்டு 3000. ஆனால் அந்த தனியார் அந்த கம்பெனிகளை எடுக்கின்ற காசு 8400 ரூபாய். அது இன்றைக்கு மின்சார வாரியம் கொடுக்கலாம். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் மின்சார வாரியம் என்ன சொல்லணும்னா, இந்த காசை கன்சியூமர் தான் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது என்று சொல்லுகின்ற நிலை என்பது வரலாம். ஏன்னா நஷ்டத்தில் இயங்குகின்ற பொழுது வேற ஏதாவது செய்யணுங்கிறக்காக அந்த ஏற்பாடும் வரலாம். ஸோ நுகர்வோருக்கு இதில் மிகப்பெரிய பாதிப்பு என்பது வரப்போகுது. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால், இந்த ஸ்மார்ட் மீட்டரில் என்ன சொல்கிறாங்கன்னா, விவசாயிகளுக்கும் பொருத்தணும், இப்போ நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ செய்ய மாட்டோம்னு சொன்னால் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய 22 லட்சம் பம்பு செட்டுகளுக்கு இப்படி இந்த மீட்டரை மாட்டினேன்னு சொன்னால் அதற்கான கட்டணத்தை விவசாயிகள் செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தப்பட்ட கட்டணத்தை நாங்கள் அவர்களுக்கு வங்கியில் கணக்கில் நேரடியாக செலுத்துவோம். DBT method, direct benefit transfer மெத்தடில் நாங்கள் நேரடியாக அந்த காசை வங்கி கணக்கில் செலுத்துவோம் அப்படின்னு இந்த சட்டத்தில் சொல்லுது. அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு ஏற்கனவே நம்மளுக்கு மானியம் என்பது எந்த வகையில் கிடைச்சுன்னு தெரியும். கேஸுக்கு கிடைச்ச மானியம் எப்படி காணாமல் போச்சுன்னு தெரியும். இப்போ விவசாயிகளை பணம் கட்ட வைக்கிறதுக்கான ஒரு விஷயம் இப்போவே பார்த்தோம்னு சொன்னால் ஏற்கனவே மின் இணைப்புகள் வழங்கப்பட்டவருக்கு இன்னும் முழுமையாக சர்வீஸ் கொடுக்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் விவசாய மின் இணைப்பு காத்து கொண்டு இருக்குது. இப்போ அவங்களுக்கே நாங்கள் எப்படி கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு யூனிட் 3000 ரூபாய் 4000 ரூபாங்கிற அடிப்படையில் மீட்டர் மாட்டி 3A அப்படிங்கிற ஒரு டேரிஃப் கணக்கிட்டு அந்த 3A1 டேரிஃபில் தான் இப்போ விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் என்பது வருது. ஸோ இதை விட என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, 100 யூனிட் அரசு அறிவித்த, சென்றைய அதிமுக ஆட்சியில் அறிவித்த அந்த 100 யூனிட் ஃப்ரீ ஸ்கீமில் இன்னைக்கு 82 லட்சம் வீடுகள் இன்னைக்கு பயனடைஞ்சிட்டு இருக்குது. ஸோ இந்த 82 லட்சம் வீடுகளுக்கு இந்த மீட்டரை மாட்டினா அரசுக்கு என்ன இதில் லாபம் கிடைக்க போகுது? நிச்சயமாக லாபம் கிடைக்காது, நஷ்டம் தான். இப்படி எல்லா விதத்திலும் நஷ்டமாகக்கூடிய இந்த திட்டத்தை நீங்கள் தமிழகத்தில் அமல்படுத்தக்கூடாது என்ற முறையில் தான் நாங்கள் வந்து இதை எதிர்க்கிறோம். ஒருவேளை தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி மக்கள் விரும்புகிறாங்க. இப்போ டி நகரில் போட்டிருக்காங்க, பைலட் ஸ்டடி என்ற மெத்தடில் டி நகரில் போட்டிருக்காங்க.
அப்படின்னு சொன்னா கூடி இன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவில் முழுமையான போராட்டத்தை நடத்தி இந்த முறையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் என்று சொன்னதின் அடிப்படையில் இந்திய மின்துறை அமைச்சகம் சரி நீங்களே ஒரு மாற்று வழியை சொல்லுங்க. நாங்கள் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அவங்க சொல்றது total operational and expenditure method. Meter அவங்களே கொண்டு வந்து போட்டுவாங்க, அவங்களே பொருத்துவாங்க, பராமரிப்பாங்க. எதிர்காலத்தில் இந்த தனியார் நிறுவனங்களே அந்த மின் கட்டணத்தை வசூல் செய்கின்ற நடவடிக்கைலாம் இதுக்குள்ள அடங்கியிருக்கு. ஸோ இதெல்லாம் படிப்படியாகத்தான் இம்ப்ளிமெண்ட் வரும். இன்னைக்கு மேலோட்டமாக எதுவும் தெரியாது. எப்படி புதிய பொருளாதார கொள்கை இந்தியாவில் வருகின்ற பொழுது தொழிலாளர்கள் அன்னைக்கு எதிர்த்தார்களோ அன்றைக்கு வந்து யாரும் அதை பெருசாக நினைக்கல. ஏறத்தாழ இன்னைக்கு 34 ஆண்டுகள் கடந்த பின்பு துறைகள் பாதிக்கப்படுகின்ற போது, தொழிலாளர்கள் உரிமைகள் பாதிக்கின்ற பொழுது இதனுடைய வீச்சு என்பது தெரியுது. அது மாதிரி தான் இந்த ஸ்கீம் பார்க்கறதுக்கு வெளித்தோட்டத்து நல்லதாக தெரியும். ஆனால் இம்ப்ளிமெண்ட் ஆகின்ற பொழுது இதனுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பாக இதில் இப்போ நாங்கள் சொல்கிற விஷயம் பூரா நிச்சயமாக அமலாகும். இப்போ கூட என்ன சொல்றாரு அமைச்சர், மாதந்தோறும் மின் கட்டணம் வருமா அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது ஸ்மார்ட் மீட்டர் மாட்டினா வரும் என்று ஒரு தகவலை சொல்றார். ஸ்மார்ட் மீட்டர் மாட்டுச்சுன்னு சொன்னால் மின் கட்டணம் குறையணும். இப்போ 2 மாதம் ஒரு சாதாரண வீட்டுக்கு 700 ரூபாய் மின் கட்டணம் வருதுன்னு சொன்னால் மாதாந்திர மின் கட்டணமாக வந்துச்சுன்னு சொன்னால் நம்ம என்ன நினைப்போம்? குறைஞ்சபட்சம் ஒரு 350 ரூபா வந்தால் தான் டேலி ஆகும், 300 ரூபா வந்தால் டேலி ஆகும். நிச்சயமாக வராது. மாதாந்திர கட்டணமாக வருகின்ற பொழுது இந்த மெத்தடெல்லாம் வந்துச்சுன்னு சொன்னால் 2 மாத கட்டணத்தை விட அவர்கள் மாதம் மாதம் செலுத்துகின்ற கட்டணம் என்பது அதிகமாக போகும். டேரிஃப் என்பது மாற்றுகின்ற நிலைமை என்பது வரக்கூடிய ஆபத்து என்பது இதில் இருக்கு. அதனால தான் இதை முழுமையாக பண்ணக்கூடாது. டோட்டெக்ஸ் முறைகள், டோட்டல் ஆபரேஷனல் எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தடில் இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை அமுலாக்கக்கூடாது என்று நாங்கள் நிற்கிறோம். கேரளாவும் அப்படித்தான் போராடினாங்க. அமைச்சகம் சொன்ன மாற்று வழி என்று வருகின்ற பொழுது இப்போ கேரளாவில் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் முறை என்ற முறையில் ஆலோசனை சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொன்னால் மீட்டரை நாங்கள் வாங்கிக்கிறோம், அதுக்கான நிதியை கொடுத்துரு, மீட்டரை நாங்கள் வாங்கி மின்சார வாரிய ஊழியர்களே பொருத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே முறை தான் நாங்களும் கேட்குறோம். தொழில்நுட்பத்துக்கு நாங்கள் வர தயார், மீட்டரை கொடுங்க. மீட்டர் மாற்றுகின்ற பொழுது எங்களுடைய MRT wing, metre test என்ற விங்கு, அது ஒவ்வொரு சர்க்கிளுக்கும் ஒரு டிவிஷன் இருக்குது, ஒரு செயற்பொறி அந்தஸ்தில் வேலை செய்யக்கூடிய இடம், அது எல்லாம் பாதுகாக்க முடியும் என்று நாங்கள் உறுதியாக சொல்கிறோம். ஆகவே தான் இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை டோட்டல் முறைக்கு போகாமல் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் முறைக்கு வாங்க. ரெண்டாவது, இது பைய பைய செய்ய வேண்டிய விஷயம். தமிழகத்தினுடைய மக்களுடைய சூழலையும் கணக்கில் கொண்டு, மின்சார வாரியத்தின் நிதிநிலைமையும் கணக்கில் கொண்டு 3 கோடி மீட்டருக்கான டெண்டர், குளோபல் டெண்டர் இப்போ விட்டிருப்பதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்ற முறையில் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் மின்துறை அமைச்சருக்கும் பத்திரிகையாளர் மூலமாக வேண்டுகோளை விடுக்கிறோம். நாளை ஒரு நாள் 19ஆம் தேதி, ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்தினுடைய அத்தனை தெருக்களிலும் கிட்டத்தட்ட 1 லட்சம் நோட்டீஸ் நாங்கள் விநியோகம் பண்ணி குறைஞ்சபட்சம் ஒரு 30 லட்சம் மக்களை சந்திச்சு இந்த ஆபத்துகளை ஒரே நாளில் நாளைக்கு நாங்கள் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறோம். நாளைக்கு அந்த திட்டத்தை நாங்கள் அமலாக்குறோம். வருகின்ற 21ஆம் தேதி, 22ஆம் தேதி எங்களுடைய மானிய கோரிக்கை 21ஆம் தேதி அரசுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் அனைத்து வட்ட மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு மாலை நேர தர்ணா போராட்டத்தை நடத்துகிறோம். எங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. இன்னைக்கு மின்சார வாரியத்தில் 40,000 காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டியிருக்குது, பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. ஒப்பந்த தொழிலாளியை நிரந்தரப்படுத்துறேன் என்று சொன்ன திமுக அரசு இன்னும் அந்த கோரிக்கை மீது கவனம் செலுத்தாமல் இருக்குது.
மேலும் கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்து கடிதம் வழங்க உள்ளோம். தமிழ்நாட்டுக்கு இப்போதைக்கு ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் தேவையில்லை. ஏற்கனவே இருக்கும் மீட்டரில் தேவையான தொழில்நுட்பத்தை பொருத்தி செயல்படுத்துங்கள். Total operator and expenditure method மூலம் தனியாரிடம் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த அனுமதிக்க கூடாது. பழைய மின் மீட்டர்களை மொத்தமாக மாற்றினால் அதனால் மின் வாரியத்தில் இழப்புதான் என தெரிவித்தார். உடன் தலைவர் தி. ஜெயசங்கர், பொருளாளர் எம். வெங்கடேசன் ஆகியோர் உடனிருந்தனர்.